Welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி சுரக்காயை வச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா எப்பயும் மாதிரி செய்யாமல் இந்த கூட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். இது வந்து நல்ல சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம், குழம்பெல்லாம் வைக்கணுன்னே அவசியம் இல்லை. நல்ல டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது வந்து சுரக்காய் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீரெல்லாம் வந்து வடிஞ்சிரும். அதுக்காக நம்ம உணவில் சுரக்காயை நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி டேஸ்ட்டாக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இதுக்கு வந்து ஒரு சுரக்காய்க்கு நான் ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கூட்டு செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்குவோம். பாருங்கள், உளுந்தம்பருப்பு கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு பெரிய வெங்காயத்தில் அரை பங்கு அளவுக்கு எடுத்து போட்டுக்குவோம். அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ரெண்டு பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், நான் வந்து இந்த ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்ல, அந்த பாசிப்பருப்பையும் இதில் போட்டுடலாம். இதில் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரே ஒரு தக்காளி போட்டுக்குவோம். பாருங்க, இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் சுரக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். விதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் போட்டுடலாம். இது நல்லா பெரிய சுரக்காவாக இருந்தது, நல்லா பிஞ்சாகவும் இருந்தது. பாருங்க, இப்போ வந்து இந்த சுரக்காயும் பருப்பும் வேகிறதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலையும் போட்டுருங்க. இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, குக்கர் மூடியை மூடிட்டு வெயிட் போட்டுருங்க. மூணு விசில் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம் பாருங்கள், மூணு இலை வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம், போட்டுருவோம். இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா போடும் போதே இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாருங்கள், இந்த ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் போடுறேன். ஸ்பூன் அளவு பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக இந்த மாதிரி வறுத்துக்கலாம். பாருங்கள், லேசாக வறுத்தாச்சு. இதையும் இதிலேயே போட்டுடலாம். இப்போ லேசாக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, லேசாக பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு ஃபைனலாக போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு வெந்து இந்த தக்காளி எல்லாம் பாருங்கள் முழுசு முழுசாக இருக்குது. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லேசாக ஒரு வாட்டி கிளறி விடுவோம். இந்த நேரத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க காஞ்ச மிளகா, வேர்க்கடலை இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், கூட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையிலையும் இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுருங்க. பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு இந்த பொடி பண்ணி வச்சதையும் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் போட்டுருங்க. பாருங்க, இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.